தற்போது 71வது தேசிய விருது வழங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்று வரக்கூடிய அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். 2023ஆம் ஆண்டிற்கான தேசிய திரைப்பட விருதுகளை துறை கலைஞர்களுக்கு வழங்கி வருகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. 71வது தேசிய திரைப்பட விருது தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். தமிழில் பார்க்கிங் திரைப்படத்திற்கு தேசிய விருது கிடைக்கப்பெற்ற நிலையில் தற்போது அந்த விருதுக்கான கௌரவிப்பை நாம் பார்த்து வருகிறோம். சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான தேசிய விருதுகள் மற்றும் சிறந்த படைப்புகளுக்கான தேசிய விருதுகள் தற்போது டெல்லியில் வழங்கப்பட்டு வருகிறது. டெல்லியில் 71வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா தற்போது கோலாகலமாக நடைபெற்று வரக்கூடிய அண்மை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். வணக்கம் ஆனந்த். தற்போது 71வது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. தமிழில் எந்தெந்த திரைப்படத்திற்கு விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன, இது குறித்தான கூடுதல் விவரங்கள் ஆனந்த்.
வணக்கம் சூர்யா. இந்திய சினிமாவில் சிறந்து விளங்கும் கலைஞர்களை சிறப்பிக்கும் விதமாக 1954ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் தேசிய திரைப்பட விருது வழங்கப்பட்டு வருகிறது. சிறந்த திரைப்படம், சிறந்த இயக்குனர், சிறந்த திரைக்கதை உள்ளிட்ட பல்வேறு பிரிவினைகளில் இந்த விருதானது வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் கடந்த 2023 ஆண்டுக்கான 71வது திரைப்பட விருது வழங்கும் விழாவானது தற்பொழுது டெல்லியில் நடைபெற்று வருகிறது. விருது பெற்றவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தற்போது தனது கரங்களால் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறார். அதன் அடிப்படையில் கடந்த 2023ஆம் ஆண்டுக்கான சிறந்த தமிழ் திரைப்பட விருதை பார்க்கிங் திரைப்படம் கைப்பற்றியது. அது மட்டுமின்றி சிறந்த திரைக்கதை, சிறந்த உறுதுணை நடிகர் உள்ளிட்ட 3 விருதுகளை பார்க்கிங் திரைப்படம் பெற்றிருந்தது. இரண்டு நபர்களுக்கு இடையே வாகனம் வீட்டிற்கு வெளியே வாகன விபத்துகள் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனை மையமாக வைத்து இந்த பார்க்கிங் திரைப்படம் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த திரைப்படத்தை ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கியிருந்தார். சிறந்த திரைக்கதைக்கான அந்த விருதை தற்பொழுது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது கரங்களால் ராம்குமார் பாலகிருஷ்ணன் பெற்றிருக்கிறார். அதே போல சிறந்த திரைப்படத்துக்கான விருதையும் பட தயாரிப்பாளர் சினித் கைப்பற்றி பெற்றிருக்கிறார். அதே போன்று சிறந்த இசையமைப்பாளர் விருதை ஜி பிரசாத் அவர்களுக்கும் தற்பொழுது விருது வழங்கப்பட இருக்கிறது. சூர்யா.
ஆனந்த், தற்போது பார்க்கிங் திரைப்படத்தில் திரு MS Bhaskar அவர்கள் மற்றும் நடிகை ஊர்வசி அவர்களுக்கும் தேசிய விருது வழங்கப்பட்டதாக செய்தி, இது குறித்தான கூடுதல் விவரங்கள் ஏதேனும்?
கண்டிப்பாக சூர்யா, தற்போது ஒவ்வொரு பிரிவுகளின் கீழாக விருதான தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஊர்வசி மற்றும் MS Bhaskar அவர்களுக்கு விருது வழங்கப்பட இருக்கிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து இந்திய சினிமா உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது நடிகர் மோகன்லாலுக்கு வழங்கப்பட இருக்கிறது. சூர்யா.
ஆனந்த், தற்போது திரு மோகன்லால் அவர்களுக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்ட நிகழ்வு குறித்தான கூடுதல் விவரங்கள் ஏதேனும்?
நிச்சயமாக மலையாள சினிமாவில் 40 ஆண்டுக்கு மேலாக முன்னணி நடிகராக வலம் வருவது தான் மோகன்லால். மலையாளம் மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் 400க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்திருக்கிறார். இவரது புலிமுருகன் திரைப்படம் தான் மலையாள சினிமாவில் முதல் 100 கோடி வசூலை பெற்ற படமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவரது நடிப்பில் வெளியான சமீபத்தில் வெளியான எல்கூல், எம்புரான் மற்றும் துடரும் படை ஆகிய படங்கள் 200 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்திருக்கிறது. நம்ம மலையாள சினிமாவில் அசைக்க முடியாத சக்தியாக விளங்கக்கூடிய மோகன்லாலுக்கு இந்திய சினிமா உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டிருக்கிறது. சூர்யா, தமிழில் தாதா சாஹேப் பால்கே விருதை சிவாஜி கணேசன், பாலச்சந்தர், ரஜினிகாந்த் உள்ளிட்டோர் பெற்றிருந்தார்கள். தற்போது மோகன்லாலுக்கு இந்த தாதா சாஹேப் பால்கே விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். மோகன்லால் இதற்கு முன்னதாக 2 தேசிய விருதுகளும் மட்டுமின்றி பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் விருதுகளும் பெற்றிருக்கிறார். தற்பொழுது இந்திய சினிமாவில் வழங்கப்படும் மிக உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது மோகன்லாலுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு டெல்லியில் உள்ள விக்யான் பவனில் தற்பொழுது அந்த மோகன்லாலுக்கு வழங்கி சிறப்பித்திருக்கிறார். சூர்யா,
71வது தேசிய திரைப்பட விருதுகள் மற்றும் தாதா சாஹேப் பால்கே விருது பெறும் மோகன்லால் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்.